என் பேர் செந்தில் குமார் நான் முத்தூர பால்டால பதினஞ்சு ஏக்கரா விவசாயம் பண்றேன் அது இல்லாமல் வாஷிங் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கேன் உருளைக்கிழங்கு பீட்ரூட் பூண்டு நாலு விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் வாட்டர் நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க இப்போ இந்த தோட்டத்தில் வாட்டர் இரிகேஷன் பார்த்தீங்கன்னா லேபர் ஷார்ட்டேஜுங்க அந்த லேபரை அவாய்ட் பண்ணுவோம்னா உங்களுக்கு ரிமோட் ஸ்டார்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு ஐடியா பண்ணுங்க அப்புறம் வந்து லோட் ரொம்ப ஜாஸ்தி இப்போ நம்ம இந்த நயகரா மொபைல் மோட்டர் ஸ்டார்டர் போட்டதுனால ஒரே லேபரை வச்சு ஒரு நாலு இடத்துல தண்ணி பாய்க்க முடியும் நம்மளால் காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது இப்போ லேபரை குறைக்கிறது என்ன பண்ணுனா இதுதான் ஒரு பெஸ்ட் அட்வான்டேஜ் இது ரொம்ப தூரமாக தண்ணி போய் பாயறனால பைப் எதாவது கலந்துருந்துச்சுன்னா தண்ணி ஏதாவது லீக்கேஜ் ஆச்சுன்னா ரொம்ப தூரம் வந்து மோட்டர் ஆஃப் பண்ணி போய் பண்ணுறக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டு டைம் டிலே ரொம்ப ஆகும் அந்த டைம் டிலே எல்லாம் குறைக்கணுன்னா இந்த மொபைல் ஸ்டார்டர் வந்து நம்ம இருந்த இடத்துலேருந்தே என்னென்னாலும் பண்ணிக்கலாம் நான் ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்ரி இன்டெக் போயிருந்தேங்க அப்போ அந்த அக்ரி இன்டெக்கில் தான் இந்த நயகரா வந்து அங்கே ஸ்டால் போட்டிருந்தாங்க அதை பற்றி விசாரித்தங்க நயகரா போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது நாலு லேபர் செய்கிற வேலையை ஒரே லேபர் செய்ய முடியும் அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்ம ஒன்ஸ் இன் இன்வெஸ்ட்மெண்ட் போடும்போது பார்த்தா கொஞ்சம் காஸ்ட்லி ஜாஸ்தியாக இருக்கும் ஆனால் வந்து இது பழகிட்டோம்னா இது இல்லாமல் நம்ம தொழிலே பண்ணவே முடியாது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீசல் இன்ஜின் வச்சு கரண்ட் மோட்டர் இருக்கும் அதுவும் தண்ணி போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்ப்ளிகேஷனாக இருக்கும் ஒவ்வொரு டைமும் மோட்டர் போய் போய் ஆஃப் பண்ணிவிட்டு ஷிஃப்ட் சேஞ்ச் பண்ணி எல்லாம் பண்ணுங்கள் இப்போ மொபைல் சட்டர்னால் நம்ம நின்று இடத்துலேருந்தே மொபைலில் சுவிச் ஆஃப் பண்ணிவிட்டு மோட்டர் ஆன் பண்ணிக்கலாம் டைம் நிறைய சேவ் ஆகும் ஹில் ஏரியாவுக்குனால பார்த்தீங்கன்னா லேபர் வந்து வேலை செய்யறது ரொம்ப டயர்டு ஹில்ஸ் கீழே ரொம்ப தூரம் வரணும் ரொம்ப தூரம் போகணும் மோட்டர் ஆஃப் பண்ணுறாங்கன்னா இப்போ லேபர்ஸ் வரவே மாட்டாங்க இந்த மொபைல் சட்டர் நயகரா மாட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு வேலை